வணக்கம் மக்களே கடுமையா நடந்து கொண்ட நீதா ரோஹித் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க காவியா மாறன் அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் முன்னூறு ரன்கள் அடிப்பாங்க அப்படின்னு சொன்ன டெய்ல் ஸ்டைன் ஸ்டேட்மெண்ட் அடிச்சு காலி பண்ணி விட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி சொன்னதை செஞ்சு காட்டிருக்காரு கேப்டன் பாண்டியா ஹைதராபாத்துக்கும் மும்பை அணிக்கும் இடையேயான போட்டியில மும்பை அணி அபாரமா வின் பண்ணிருக்காங்க இதுல முதல்ல பேட்டிங் ஆடிய ஹைதராபாத் அணி இருபது ஓவர்கள்ல அஞ்சு விக்கெட் இழப்புக்கு நூத்தி ரன்கள் சேர்த்திருந்தாங்க அதிகபட்சமா அபிஷேக் சர்மா நாற்பது ரன்களையும் கிளாசன் முப்பத்தி ஏழு ரன்களையும் சேர்த்தாங்க மும்பை அணி தரப்புல வில் ஜாக்ஸ் ரெண்டு விக்கெட் வீழ்த்தியிருந்தார் இதனைத் தொடர்ந்து மும்பை அணி தரப்புல ரிகல்டன் ரோஹித் சர்மா ஜோடி சேர்ந்தாங்க முதல் ரெண்டு ஓவர் நிதானம் காத்த நிலையில மூணாவது ஓவர்ல ரோஹித் சர்மா ரெண்டு சிக்ஸர்களை பறக்க விட்டாரு திரும்பவும் கமிங் ஸ்விஸ் அடுத்த ஓவர்லயும் ரோஹித் சர்மா சிக்ஸ் அடிக்க அந்த ஓவரோட அஞ்சாவது பந்துல இருபத்தி ஆறு ரன்கள் ஆட்டம் இழந்து வெளியே போயிட்டாரு அதுக்கப்புறம் வில் ஜாக்ஸ் ரிகல்டன் கூட்டணி நிதானமா ரன்களை சேர்த்தாங்க பவர் பிளேயோட கடைசி ஓவர்ல ரிகல்டன் ஹேட்ரிக் பவுண்டரி அடிக்க ஆறு ஓவர்கள்ல மும்பை அணி ஐம்பத்தி அஞ்சு ரன்கள் எடுத்திருந்தாங்க ஆனா ஹர்ஷல் பட்டேல் பவுலிங்ல ரிகல்டன் அடுத்ததா சூரியகுமார் யாதவ் மற்றும் சேர்ந்தாங்க சிக்ஸ் பவுண்டரி அப்படின்னு விளாசி தள்ளனாரு இவரோட சூரியகுமார் யாதவ் தன்னோட ஸ்டைல்ல சிக்ஸஸ் பறக்க விட பன்னெண்டு ஓவர்ல மும்பை அணியோட ஸ்கோர் நூத்தி பதினேழு ரன்களா உயர்ந்துச்சு அப்ப சூரியகுமார் யாதவ் இருபத்தி ஆறு ரன்கள்ல ஆட்டமிழக்க தொடர்ந்து ஜாக்ஸ் முப்பத்தி

இழப்புக்கு நூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்த மும்பை அணி வெற்றியும் பெற்றாங்க இதன் மூலமா ஏழு போட்டிகளில் மூணு வெற்றி நாலு தோல்வியோட ஆறு புள்ளிகள் பெற்று புள்ளிப்பட்டியல்ல மும்பை அணி ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க மும்பை அணி அடுத்தடுத்து ரெண்டு வெற்றிகளை பெற்றிருக்கிறதால அந்த அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறதா ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க இத்தனை போட்டிகள்ல இருபது ரன்கள் கூட அடிக்காத ரோஹித் சர்மா இந்த போட்டியில பதினாறு பந்துகள்ல இருபத்தி ஆறு ரன்கள் சேர்த்திருப்பாரு கொஞ்சம் டீசென்டா ப்ளே பண்ணிருக்காரு அப்படின்னே சொல்லலாம் மூணு சிக்ஸ் பறக்க விட்டு அப்படி இருந்துமே நீதா அம்பானி ரோகித் சர்மாவா கடுமையா பேசிருப்பாங்க அந்த புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல வைரலா ஆச்சு இந்த நிலையில தான் மேட்ச் முடிச்சதுக்கு அப்புறம் ரோஹித் சர்மா கிட்ட பேசின மரன் நீங்க எங்க அணிக்கு வாங்க நாங்க உங்களுக்கு கேப்டன் பொறுப்பு கொடுக்கறோம் அப்படின்னு பேசிருப்பாங்க ஆனா ரோஹித் சர்மா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாம போயிருப்பாரு தொடர்ந்து ரெண்டு வெற்றிகளை மும்பை அணி அடுத்தடுத்த வெற்றிகளை பதிவு செஞ்சு பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நன்றி வணக்கம்